வணக்கம். இன்னைக்கு மகாநதி படத்தில் இடம்பெற்ற இளையராஜா சார் மியூசிக்கில் வந்த ஸ்ரீரங்க ரங்கநாதனின் என தொடங்கக்கூடிய பாடலை அதனுடைய பல்லவி மட்டும் இப்போ வாசி பார்ப்போம். இதில் நீ மட்டும் ஹாஃப் நோட் யூஸ் பண்ணுறோம், மற்றபடி எல்லா எல்லா சுரங்களும் ஃபுல்லாக தான் வருது. இப்போது வரிகள் பார்த்துருவோம். ஸ்ரீரங்க ரங்க நாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, ஸ்ரீதேவி ரங்க நாயகி நாமம் சந்ததம் சொல்லடி, இன்பம் பொங்கும் தென் கங்கை நீராடி, மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி, இன்பம் பொங்கும் தென் கங்கை நீராடி, தென்றல் போல நீ ஆடடி, மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி, தெய்வ பாசுரம் பாடடி. இதுதான் பல்லவியில் உள்ள வரிகள். இப்போ அந்த வரிகளுக்கான சுரங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஸ்ரீ ரங்க ரங்க நாதனின் ரிக ரிக பரி பக பாதம் வந்தனம் ரி ச ச ரிக செய்யடி. ஜண்டை வருது. ரீ ச ச ரீ ச ச. ஸ்ரீதேவி ரங்க நாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இதுவும் முதல் லைனில் உள்ள அதே சுரம் தான். பொங்கும் தென் கங்கை நீராடி, இன்பம் பொங்கும் தென் க ப க த ப, இன்பம் பொங்கும் தென், இன்பம் பொங்கும் தென் கங்கை நீராடி, கத ப கரி கத ப கரி. அடுத்தது மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி, அதுக்கும் அதே சுரம் தான் வரும். க ப க த ப க த ப கரி. இன்பம் பொங்கும் தென் கங்கை நீராடி, தென்றல் போல நீ ஆடடி, இன்பம் பொங்கும் தென் க ப க த ப கங்கை நீராடி, க த ப கரி தென்றல் போல நீ ஆடடி, க ப க த ப க த ப மஞ்சள் குங்குமம் க ப க த ப மஞ்சள் குங்குமம் மங் மங்கை நீராடி, கத ப கரி தெய்வ பாசுரம் பாடடி, க ப க த ப க த ப. இப்போ பல்லவி முழுசாக வாசிடுவோம்.
நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.